வணக்கம். இரண்டு நாட்களுக்கு பிறகு தங்கத்தின் விலையானது குறைந்திருக்கிறது. இதனால் முதலீட்டாளர்கள், நகைப்பிரியர்கள், இல்லத்தரசிகளுக்கு சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு முப்பது குறைந்து ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு இருநூத்தி நாற்பது குறைந்து ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி நான்காயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. நேற்று தொண்ணூத்தி நான்காயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்பொழுது தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது குறைந்திருக்கிறது. அதே போன்று ஒரு கிராம் வெள்ளி நான்கு உயர்ந்து நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று பார் வெள்ளி ஒரு கிலோ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கமாக இருந்து வரக்கூடிய சூழலில் அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்கள் மீண்டும் தங்கத்தின் விலை ஏற்றம் காணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்று தங்கத்தின் விலை சற்று குறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. முதலீட்டாளர்கள் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்தோமென்றால் பங்குச் சந்தைகளில் தங்கம் மீது முதலீடு செய்வதும் மற்றொரு நாளில் தங்கம் மீது முதலீடு செய்வதற்கு ஆர்வம் காட்டாததுமே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவில் தமிழகத்தில் தங்கம் விற்பனை வந்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் தற்பொழுது தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களையும் சந்தித்து வருகிறது. அடுத்தடுத்து பண்டிகை தினங்கள் வர இருக்கிறது. புத்தாண்டு, பொங்கல் பண்டிகை வர இருக்கக்கூடிய சூழலில் அதே தங்கம் வாங்குவது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தங்கத்தின் விலை தற்பொழுது சற்று குறைந்திருக்கிறது. இருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் மீண்டும் புதிய உச்சமாக ஒரு லட்சத்தை எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுவதும் கவனிக்கத்தக்க அம்சமாக இருக்கிறது. தங்கம் வாங்குவதற்கு தற்பொழுது சரியான நேரம் என தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.